அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்காண்டி டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வித்தியாசமான ப்ரஷ் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாலுமே இந்த சின்ன சின்ன டூத் ப்ரஷ் இருக்குல்ல, இது பண்ணுற வேலையை வந்து எந்த ப்ரஷ்னாலையும் பண்ண முடியாது. இந்த டூத் ப்ரஷ் எல்லாத்தையும் வச்சு நம்ம வீட்டுக்கு என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக செய்யலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டூத் ப்ரஷ் எல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்ம பேஸ்டெல்லாம் வாங்குறப்போ ஃப்ரீ ப்ரஷஸ் வரும். அது வந்து நமக்கு அவ்வளோவா பல்லு விளக்குறதுக்கு பிடிக்காது. அதனால நம்ம மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரஷஸ் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த குட்டீஸ் ப்ரஷ் எல்லாம் இருக்குல்ல, சின்ன பசங்க வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்று மாற்றிட்டே இருப்பாங்க, அவங்க பெருசாக பல்லும் விளக்கி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ரஷ் எல்லாம் வந்து ரீயூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லையா நம்ம ட்ராவலுக்குலாம் போகிறதுக்குன்னு சொல்லி ஒன் டே இல்லை டூ டேஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ண ப்ரஷ் வந்து திருப்பி வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அது எல்லாமே தாராளமாக ரீயூஸ் பண்ணலாம். மற்றபடி நம்ம பெரியவங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் அளவுக்கு நல்ல ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு அதை வீட்டுக்கு ரீயூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நான் வேணான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது அந்தளவுக்கு ஹைஜீன் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ப்ரெஷ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி அதிகம் யூஸ் பண்ணாத ப்ரெஷ்ஷஸ் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இப்போல்லாம் நம்ம வீட்டில் எல்லாருமே மோஸ்ட்லி வாஷிங் மிஷினில் தான் துணி துவைக்கிறோம். அதில் பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி ஷர்ட் இருக்குல்ல, பசங்க ஷர்ட்டு, ஹஸ்பண்ட் ஷர்ட் எல்லாமே காலரில் நல்ல கரையாக இருக்கும், எண்ணெய் பிச்சுக்கு அழுக்கு எல்லாமே இருக்கும். இது வந்து நம்ம அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டு எவ்வளோ பவுடர் போட்டாலுமே இந்த அழுக்கு தனியாக போகாது. அதே சமயம் நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சு துவைச்சா கூட போகாது. அதுக்குன்னு இந்த சட்டையெல்லாம் தனியாக கையில் துவைப்போமா? அதையும் செய்ய மாட்டோம். அப்படியே துணியோட துணியாக மிஷினில் போட்டுட்டு கடைசியில் காலரில் கரை போல், கை மடிப்பில் கரை போலேன்னு வீட்டில் நம்ம திட்டு வாங்கிட்டு இருப்போம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான். நம்ம எல்லா துணியும் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு கடைசியாக இந்த சட்டையை மட்டும் போடுறதுக்கு முன்னாடி அந்த காலரில் அழுக்கு இருக்குல்ல, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஈரமாக்கிட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற பவுடர் இல்லைன்னா லிக்விட் ஏதோ ஒன்று அந்த காலரில் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு ஒரே ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க. அதுக்குன்னே ரெகுலராக அந்த டூத் ப்ரஷ் இருக்குல்ல, அதை லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும். ஜஸ்ட் அந்த பவுடரோ லிக்யூடோ வந்து அந்த காலரில் அப்ளை ஆனால் போதும். நீங்கள் வரக்கு வரக்குன்னு தேய்ச்சி அழுக்கு எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் அந்த காலரில் அழுக்கு இருக்க இடத்துல பவுடரை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டிங்கனாலே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு டைரெக்டாக துணி துவைக்கிற ப்ரஷ் வச்சே துவைச்சிடலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அது வளைஞ்சாதான் நம்ம வந்து சட்டையை முழுசாவே கையில் துவைச்சிருவோமே, அது வளையாதனால தான் இந்த மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ். இந்த சின்ன ப்ரஷ்ல லைட்டாக தேய்க்கிறது நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. அதே சமயம் வேலையும் சிம்பிளாக முடிச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்க துணியோட நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். ஜஸ்ட் லைட்டாக அந்த ப்ரஷ்ல தேய்ச்சி விட்டதுக்கே பாருங்கள், நல்லா வந்து அந்த கரை முன்னாடி இருந்ததுக்கு கொஞ்சம் போயிருக்கு. இதை நீங்கள் அப்படியே மிஷினில் போட்டு விட்டுட்டு அப்புறமா ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காலர் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இனிமேட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் திட்டு வாங்க மாட்டீங்க. இந்த ஐடியா காலருக்குன்னு மட்டும் இல்லை, சாப்பிடும்போது குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன கரையாக்கிடுவாங்கல்ல ட்ரெஸ்ஸுக்கு, அதுக்குமே நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி போட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், சட்டை காஞ்சதுக்கு அப்புறமா காமிக்கிறேன். கழுத்து எவ்வளோ நீட்டாக இருக்குது காலர்னு, கொஞ்சம் கூட அழுக்கு இல்லைங்க, ரொம்பவே நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் டூ, நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்த மாதிரி இந்த பேஸ்ட்டுக்கெலாம் ஃப்ரீ வர ப்ரஷ் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது அவ்வளோ எஃபெக்டிவாகவும் இருக்காது. அதனால சும்மாவே ஒரு மூலையில் தான் கிடக்கும். அந்த மாதிரி ப்ரஷ் எல்லாத்தையும் நம்ம வந்து முக்கியமாக நம்ம கிச்சன் தேவைக்கு யூஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி ப்ரஷ் எல்லாத்தையும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்கள்கிட்ட இந்த ஃப்ரீ ப்ரஷ் இல்லை அப்படின்னா பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு இந்த ட்ராவல் ப்ரஷ் எல்லாம் விற்கும். அதை கூட நீங்கள் ஒன்று வாங்கி தனியாக அதை வச்சுக்கலாம். இப்போது இந்த ப்ரஷ்ஷை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா மீன் கழுவுறதுக்கு தான். நமக்கு மீன் குழம்பு மீன் ஃப்ரைலாம் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதில் ரொம்பவே கஷ்டமான விஷயம் கழுவுறது தான். அதுலேயும் இந்த மீனோட வயிற்றுல குடல் மாதிரி ஒரு இடம்லாம் இருக்கும்ல, அந்த இடம், அப்புறம் தலையிலலாம் வந்து கழுவுறப்ப ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது கழுவுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு ஒரே தேய் தான் தேய்ச்சேன். அந்த நடுவில் ஒ ஒட்டிகிட்டு இருந்த ரத்தம் எல்லாமே அப்படியே ஈஸியாக போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பர்மனெண்ட்டாக ஒரு ப்ரெஷ் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், மீனை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் செதில் வந்து என்னதான் கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாலுமே மேலேயுமே நீங்கள் இந்த ப்ரெஷ் வச்சு ஒரு ராவு ராவுனீங்கன்னா ஈஸியாக எல்லாமே கலந்துட்டு வந்துடும். நமக்கு வேலை வந்து ரொம்பவே சிம்பிளாக முடியும். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் சாப்பிட்ற பொருள் இல்லையா, அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ரெஷ்ஷை வந்து ரீயூஸ் பண்ணாமல் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நமக்கு இதில் வந்து நல்ல பர்பஸ் இருக்குது, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா காசு போட்டு கூட ஒன்று வாங்கி தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா மீனுமே இந்த தலையெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தான் கழுவுனேன். கழுவிட்டு நான் உங்களுக்கு அப்புறமா மொத்தமாக காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுக்கிறனால நமக்கு மீன் கழுவுறதோட டைமிங் வந்து கண்டிப்பாக பாதியாக குறையும். ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் கழுவுறீங்க அப்படின்னா அப்படியே அரை மணி நேரத்தில் கழுவி முடிச்சிடலாம். இப்போ கழுவிட்டு பாருங்கள், அந்த தண்ணி அப்படியே கிளியராக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு வாட்டி தான் அலசினேன். மீன் எல்லாமே பாருங்கள் நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்குது. குடல் ரத்தம் எதுவுமே இல்லை. அதுலேயும் இந்த மாதிரி தலை குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த மீன் எல்லாமே சூப்பராக க்ளீன் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி மீன் வச்சு நம்ம குழம்புல போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு வந்து மீன் கவிச்சி இல்லாமல் இருக்கும், நமக்கு வேலையும் ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இல்லை நான் ஏற்கனவே இந்த மாதிரி தான் ப்ரஷ் வச்சு தான் மீன் கழுவிட்டுருக்கேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் தான் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணுறேன்னா இல்லை ஏற்கனவே யாராவது இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறேங்க. அப்புறம் முக்கியமாக மீன் கழுவுனதுக்கு அப்புறமா அந்த ப்ரெஷ்ஷையுமே நம்ம சோப் போட்டு நல்லா கழுவிடணும். இல்லைன்னா அந்த ப்ரெஷ்ஷு மீன் கவுச்சி வந்து அடுத்த வாட்டி யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். நல்லா கழுவிட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஸ்டாண்டில் வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ தேவைங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் த்ரீ, இந்த மாதிரி சீப்பெல்லாம் வந்து ப்ரஷ் வச்சு காலங்காலமாக எல்லாருமே கழுவிட்டு இருக்கோம் தான். பட் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஏன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் இந்த சீப்பு கழுவுறதையுமே வந்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சீப்பு வந்து என்னதான் நம்ம கழுவி கழுவி யூஸ் பண்ணாலுமே அந்த பல்லு இடுக்குலலாம் வந்து இந்த எண்ணெய் பிச்சு கூட சேர்ந்து அழுக்கு அண்டிட்டு இருக்கும். அது நம்ம எப்படி கழுவுனாலும் போகாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் தண்ணியில் நனைக்கிறதுக்கு முன்னாடியே கழுவிக்கணும். தண்ணியில் நனைச்சிட்டிங்க அப்படின்னா அது எண்ணெய் பிசு கூட சேர்ந்துட்டு என்ன சோப்பு போட்டாலும் வரவே வராது. ஸோ நீங்கள் தண்ணியில் நனைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கீழே ஒரு பேப்பர் விரித்து வச்சுட்டு ஒரு ப்ரஷ்ல வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக தள்ளி விட்டாலே போதும், எல்லா அழுக்கும் வந்துடும். நான் வந்து வீடியோவில் காமிக்கிறதுக்காண்டி கீழே இப்போ ஒரு அட்டையை வச்சு நான் அந்த அழுக்கு எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக வாஷ் பேசின்லேயே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இதுக்குமே அப்படி தான், நீங்கள் க்ளீனிங்க்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரஷ் வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீனிங்க்கும் அதே போட்டுட்டு நம்ம சாப்பிட்ற பொருள் யூஸ் பண்ணுறதுக்கும் அதே ப்ரஷ்ஷு, சிங்க்கு கழுவுறதுக்கு அதே ப்ரஷ், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அது அவ்வளோ நல்லா இருக்காதுல்ல. ஸோ அதுக்கான தனியான ப்ரஷ்ஷை வந்து தனியான இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அழுக்கெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதே ப்ரஷ்ல வந்து கொஞ்சமாக ஏதோ ஒரு சோப்போ இல்லை பவுடர் இல்லைன்னா ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா எண்ணெய் பிச்சுக்கு நல்லா வரும் ஷாம்பு யூஸ் பண்ணுறப்போ. அதை வந்து கொஞ்சமாக அந்த ப்ரெஷ்லேயே அப்ளை பண்ணிவிட்டு சீப்பில் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ரொம்பவே சிம்பிள், ரெண்டே செகண்டில் கழுவிடலாம். ஒரு சிலர்லாம் சீப்பு வந்து ரொம்ப அழுக்கண்டி போய் அதை அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கே அருவருப்பாக இருக்கும் ஒரு வீட்டுக்கெலாம் போனோம்லாம். ஸோ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் அப்படி நினச்சிடக்கூடாது இல்லை. அதனால வந்து இந்த மாதிரி அப்பப்போ ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி வச்சிங்கனாலே போதும். நமக்கும் அப்போ தான் வந்து பர்சனலாக வந்து ஹைஜீன் மெயின்டைன் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சீப்பு எல்லாத்தையும் இப்போவே கழுவி வச்சுருங்க. அதுலேயும் இந்த பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்கன்னா சொல்லவே வேணாம். பேன் சீப்பு ஒன்று இருக்கும், ரொம்பவே அழுக்கு பிடிச்சி போய் இருக்கும். அதையுமே வந்து இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு சூப்பராக கழுவி எடுத்துடலாங்க. இது வரையும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ப்ரஷ் எல்லாம் வந்து தனித்தனியாக யூஸ் பண்ணுங்கன்னு. இப்போ ரெண்டு ப்ரஷ் ஒரே கலரில் இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக குழப்பம்தான் வரும். அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் அதில் வந்து பெண்ணோ இல்லை மார்க்கரோ வச்சு எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த ப்ரஷ் வந்து க்ளீனிங்க்கு, இந்த ப்ரஷ் வந்து சிங்க்குக்கு, இது மீன் கழுவுறதுக்கு, ஃபிஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுட்டு தனித்தனியாக அது அதுக்கான இடத்துல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மிங்கிள் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னுமே இந்த ப்ரஷ் எல்லாத்தையும் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய க்ளீனிங் ஐடியாஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோவில் எல்லாத்தையும் ஆட் பண்ணேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கு போர் அடிக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் இருக்க எந்த ஐடியாவை நீங்கள் அடுத்து ட்ரை பண்ண போறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.